Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மனதுக்கு பிடித்தவரின் பிரிவை நினைத்து அனுதினமும் நீ வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். வருந்தாதே தங்கமே, அவரே மனம் மாறி உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றார். நீ எப்பொழுதும் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவரை நினைப்பதால் உன்னால் சரியாக உண்ணாமலும் தினமும் இரவும் கண்ணீரும் வடித்து கொண்டு இருக்கின்றாய். என் உறவு எப்பொழுது என்னிடம் வரும், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, இவையெல்லாம் எப்பொழுது தீரும் என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனம் குழம்பிக்கொண்டு இருக்கின்றது. அவை அனைத்தையுமே உன் அப்பா நான் அறிவேன் தங்கமே. உன் மனதுக்கு பிடித்தவரை சந்திக்க வேண்டும் என்று நீ அனுதினமும் என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். அவருடைய பிரிவை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று நீ நினைக்கின்றாய். கண்டிப்பாக இல்லை தங்கமே. நிச்சயம் உன் மனதுக்கு பிடித்தவர் அவர் தானாகவே இப்பொழுது உன்னை தேடி வரும் நிலை வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த ஒரு விஷயம் தடைப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த காரியம் உனக்கு இப்பொழுதே நடைபெற போகின்றது தங்கமே. அதனால் நீ மிகுந்த உற்சாகமாக இருக்கப் போகின்றாய். அடுத்தடுத்து தொடர்ந்து உன்னுடைய வேலையில் நீ முன்னேற்றம் காண்பாய். இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகி எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய நேரத்தில் நீ இருக்கின்றாய். ஆகையால் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள் தங்கமே. அவர் தானாகவே உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றார். உன் வாழ்க்கை துணை உன்னிடம் புரிந்து கொள்ளாமல் நடப்பதை பார்த்து உன் மனம் வாடுகின்றது. வீட்டு சூழல் பிரச்சனைகள் காரணமாக மனம் வாடியும் நீ தவிக்கின்றாய். கூடிய விரைவில் இந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். உனக்கும் உன் வாழ்க்கை துணைவருக்கும் ஒற்றுமை மேம்படும். இப்பொழுது இருக்கிற பிரச்சனையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே தங்கமே. கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் கலங்கி இருக்கும் கால சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றாற்போல் மாறும்.
நம்பிக்கையோடு என்னை வணங்கினாய். அந்த பக்திக்கு ஈடாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் இனி சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். வெகு நாட்களாக ஒரு நல்ல காரியத்தை துவங்குவதற்காக என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். அந்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக நீ கேட்ட அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் தங்கமே. நீ முயற்சி செய், உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய உறவு உன்னிடமே வந்துவிடும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.